Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கோதுமையை வச்சு ஹெல்த்தியான ஒரு நூடுல்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது பண்ணுறதுக்கு நான் ஆசீர்வாத் கோதுமை மாவு தான் எடுத்திருக்கேன். இதில் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கோதுமை மாவு பதத்துக்கு இந்த வீடியோவில் காட்டிருக்கிற மாதிரி நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அடுப்பில் வச்சுக்கலாம். அது கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம ஒரு வெங்காயமும் தக்காளியும் எடுத்து நூடுல்ஸ் பண்ணுறதுக்காக சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். வீடியோவில் காட்டுற மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இடியாப்ப அச்சு இருக்குல்ல, இடியாப்ப அச்சில் அந்த ஹோல்ஸ் வந்து பெரிய கொஞ்சம் பெரிய ஹோல்ஸாக இருக்கக்கூடிய அந்த இதை வந்து எடுத்துக்கணும். எடுத்து அதில் அந்த மாவு நம்ம உருட்டி வச்சுருந்த மாவை வந்து அதில் போட்டு, ஏற்கனவே நம்ம அடுப்பில் வச்சுருந்த அந்த தண்ணி வந்து நல்லா கொதிச்சிட்ருக்கோம். அதில் இடியாப்பம் பிழிகிற மாதிரி பிழிஞ்சு ஊற்றி விட்டால் போதும். ஒரு டென் மினிட்ஸ் அப்படியே விட்டால் அது கொஞ்சம் நல்லா வெந்து வந்துடும். அது இது நல்லா வெந்துடுச்சு. அதை அப்படியே ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்துக்கலாம். அப்புறமா ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய், கடுகு, கொஞ்சமாக கருவேப்பிலை எல்லாம் போட்டு நம்ம க கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம் இதை போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கினதும் அது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருந்த தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கணும். வெங்காயம் தக்காளியும் நல்லா வதங்கினதும் அது கூட கொஞ்சம் கரம் மசாலா, அப்புறம் கொஞ்சம் சிக்கன் மசாலா, அப்புறம் கொஞ்சம் சில்லி பவுடர் எல்லாம் போட்டு நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க கொஞ்ச நேரம். இப்போ இந்த பதத்துக்கு வந்ததும் நம்ம சைடில் செஞ்சு வச்சுருந்த நூடுல்ஸை வந்து இதில் போட்டு நல்லா கிளறி எடுத்தோம் அப்படின்னு சொன்னால் சூப்பரான வீட்டிலேயே செஞ்ச ஹெல்த்தியான நூடுல்ஸ் வந்து ரெடி ஆயிரும். பாருங்கள், வீடியோவில் காட்டுற மாதிரி நல்லா கிளறிட்டு எடுங்க. பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ நம்மளோட நூடுல்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், வீட்டிலேயே செஞ்ச ஹெல்த்தியான சூப்பரான நூடுல்ஸ் எவ்வளோ அழகாக ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது. அதை விட சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு டைம் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். அப்புறம் கடையில் நூடுல்ஸ் வாங்கி சாப்பிடவே மாட்டீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரியான சூப்பரான ரெசிபிஸ் பார்க்கணுன்னா அபிஸ் கிரியேஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு போங்க. Thank you for வாட்சிங்.